படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குங்க. கதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் விசுவாசம்தான். ஆனால் விசுவாசங்கிறது அதை வச்சு ஏமாற்றிட்டாங்க. நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. சூரியோட நடிப்பு நல்லா தான் இருந்துச்சு.
படம் அருமையாக இருந்துச்சுங்க. சூர்யாவுக்கு இது ரெண்டாவது படம் கதாநாயகனா, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு விசுவாசமாக இல்லை உங்களுக்கு வந்து வெற்றியாங்கிற இடத்துல விசுவாசம் நல்லா ஒரு எதிரியை அழித்து பக்காவாக கதை அமைச்சிருக்காங்க. சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது.
சூரியோட நடிப்பு நல்லா இருக்காண்ணே? அருமையாக இருக்கு.
ஆ,
soori பெரிய ஹீரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
அந்த வாய்ப்பு அவருடைய அடுத்த படத்தை வச்சு தான் சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஆ, விடுதலையோட இது நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
விடுதலையோட கம்பேர் பண்ணும்போது விடுதலையோட அந்த படம் நல்லா இருக்கா? விடுதலையோட நல்லா இருக்கு.
படம் அருமையாக இருந்ததுண்ணே. நான் கிரிக்காக வந்து அவர் பேர் என்ன நடிச்சிருக்காரு, சூரிக்காக வந்தேன்.
soori
அருமையாக நடிச்சிருக்காரு. பார்க்கலாம்.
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 ஃபைட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா படத்தில்.
பரவாயில்ல. அவரோட கெட்டப்புக்கு எப்படி சண்டை போடணுமோ ஃபைட் பண்ணணுமோ அதே பாணியில் பண்ணியிருக்காரு. அருமையாக இருக்குது.
படத்தில் என்ன கருத்து என்ன சொல்கிறாங்க?
கருத்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, உண்மை நேர்மையாக எல்லாம் சரியாக நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை காப்பாற்றுறாரு அவர் தான்.
சொக்க செம்மண்ணே
ஆனால் படம் யாருக்கான பார்க்க வந்தீங்க?
படம் சூரிக்காக மட்டும் தானே வந்தேன்.
சூரியோட நடிப்பு நல்லா இருந்துச்சா?
செம்மையா இருக்குண்ணே. soori மட்டும் தான் கெத்துன்னு சொல்லு. soori மட்டும் தானே.
கெத்து இருக்கு படத்துலயே.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஜி படம் செம்ம தரமாக இருக்குது, நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படத்தில் சூரியோட நடிப்பு நல்லா இருந்துச்சாண்ணா?
soori தரமாக நடிச்சிருக்காப்புல.
படம் ஃபுல்லாக ஃபைட்டுன்றாங்களே, ஃபைட் வந்து சூரிக்கு எடுத்துக்கிச்சா?
ஃபைட்டு ஃபைட்டு தரமாக இருக்குது, எல்லாம் நல்லா பார்க்கலாம். ஓகே, நன்றி.
படம் செம்மையாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. நண்பர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குற படம் அருமையான படம். இந்த ஃப்ரெண்டுக்குள்ளே எப்படி அந்த சண்டை வருது, என்ன ஒரு மோட்டிவேட், அதேமாதிரி ஒரு படம் அது நல்லா இருந்துச்சு. அந்த மண் பொண்ணு எல்லாத்துக்கும் ஆசைப்பட்ட அழிவு தான். ஆனால் நல்லா இருந்துச்சு படம், வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபைட்டு சீனு அதேமாதிரி இருந்துச்சு. சூரிக்கு ஏற்ற படம் தான் அது. soori நல்லா
படத்தில் யாருண்ணே ஹீரோ?
படத்தில் ஹீரோ யாருன்னு சொல்ல முடியாது, ஆனால் soori தான் ஹீரோ எனக்கு தெரிஞ்ச வரையும். soori வந்து இந்த சைடு ஆப்போசிட்டாக பேசாத, அந்த சைடு பேசாத, எல்லாம் ஈக்குவலாக பேசினார்.
வணக்கம், நான் சர்தார்ஜின்னு சொல்லி காமெடி ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். இந்த எத்தனை படத்தில் அந்த நமிதா போஸ்டர் தொட்டுட்டு வர ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு அண்ணன் Garudan இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். சூரியன் அண்ணன், sasikumar அண்ணன், சமுத்திரகனி அண்ணன், இவங்களோட நல்ல ஒரு கூட்டணி. ஒவ்வொரு ரசிகர்களும் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் நிச்சயமாக இருக்கும். நட்பு, மூணு விஷயம் அழகாக சொல்லியிருக்காங்க. மண், பெண், பொன். இந்த மூணால மனித வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த ஒரு மனிதரை சுற்றி இந்த மூணு விஷயம் நடக்கிறப்ப எவ்வளோ அழகாக இருக்கும்னு இந்த படத்தை அழகாக சொல்லியிருக்காங்க. இயக்குனருக்கு பாராட்டு. நாலு படங்கள் பட்டாசு, மூணு நாலு அவர் எடுத்த 4 படமே விறுவிறுப்பான படம். அதில் இது பெஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை 100% அழகாக கொடுத்துருக்காங்க. படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். சூரியண்ணனுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து அவர் இனிமேல் ஹீரோவாக தான் பண்ண போகிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆமாம், நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் திருவிடைமருதூர் அதை சார்ந்த பகுதிகளில் ஷூட் போணுச்சு.
ஒரு 100 ஆர்டிஸ்ட் வந்திருந்தாலும் நான் ஆல்ரெடி ஏற்கனவே நடித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்டுங்கிறனால தேனியில் வந்து என்னை கூப்பிட்டு ஒரு ஒரு படத்தில் ஒரு பாதி சீனுக்கு மேலே வர எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் அந்த ஊருக்காரங்க மாதிரி ட்ராவல் ஆகிறேன். ஒரு 2 இடத்துல டைலாக் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்ல ஒரு வெற்றி படத்தில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு இயக்குனருக்கும் அந்த டீமுக்கும் நன்றி சொல்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.